தருவது, விளக்குவதில்லை. சிவத்தின் அறிவை தருவது, இது ஆன்ம அறிவை விளக்குவது. சுத்த தத்துவத்தில் இருக்கிறதுனால ஒரு அடை சுத்த வித்தைன்னு வச்சுட்டாங்க. வேற
ஒரு சின்ன சந்தேகம் கேட்குறாங்க.
சொல்லுங்க.
தீட்சை வாங்கிட்டா நான் நாங்கள் டெத்துக்கு போகலாமா, சாவு வீட்டுக்கு போகலாமா, மயானத்துக்கு போகலாமா, இப்படிலாம் கேட்குறாங்க. தீட்சை வாங்கினா அது என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்? நமக்கு ஒன்றும் கிடையாது. அது நீங்கள் சொல்லுங்கள், நாம் சொல்லிட்டோம்.
அதாவது தீக்கை என்பது முதல்ல யாருக்கு தீக்கை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தீக்கை என்பது உயிருக்கானது, உடம்புக்கானது கிடையாது. உடம்புக்கானது தீக்கை இல்லை. தீக்கை என்பது எதற்கு? உயிர், ஆன்மாவின் அறிவை பக்குவப்படுவதற்காக கொடுக்கப்படுவது தான் தீக்கையாகிய உபதேசம். எனவே இதில் நீங்கள் அங்கே போகலாமா இங்கே போகலாமான்லாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று ஏற்கனவே சொன்னது தான், பலமுறை சொன்னது தான். தீட்டு உங்களுக்கு சங்கடமாக இருக்கா, போகணுமானா போயிட்டு வந்து குளிச்சுட்டு பண்ணுங்க, இல்லைன்னா பூசையை முடிச்சுட்டு போங்க. சரிங்களா? போகலாமா வரலாமாங்கிற கேள்வியெல்லாம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நாம் நான்வெஜ் சாப்பிட்ற இடங்களை போகிறது தவிர்த்துக்கிறது நல்லது. இதெல்லாம் கட்டாயம் கிடையாது. இப்போ ஒரு இலை வீட்டுக்கு போகிறோம், அங்கே ஏதாவது ஒன்று வெட்டுவாங்க குத்துவாங்க, நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றும் வேண்டாங்க போனோமா கையெடுத்துக்க முடியலைங்க, நான் இங்கெல்லாம் சாப்பிட்றது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உணவு என்பது உணர்வு சம்பந்தமானது. நீங்கள் நம்ம எங்கெங்கெல்லாம் சாப்பிட்றோமோ அது சார்ந்து நம்ம அறிவும் அதில் என்ன ஆகும், அது கண்டிப்பாக அதில் ஒரு பந்தம் இருக்கும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த மாதிரி இடங்களில் பலியிடக்கூடிய கோயில்கள், பெரும்பாலும் சைவர்கள் பலியிடக்கூடிய கோயில்களுக்கு போவதை தவிர்க்கலாம். ஏன்னா அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. நம்ம கொல்லாமை என்பது நம்முடைய உயர்ந்த ஒரு கொள்கை. அப்போ பலியிடுற கோயிலில் போய் நின்றுக்கிட்டு நம்ம அதை இதையும் பண்ணுறதெல்லாம் முடிஞ்சு தவிர்த்து கொள்ளலாம். தவிர்க்கணும். உங்களால் முடியல, எங்கள் சொந்தக்காரர் கூப்பிட்றாரு போகிறாங்கன்னா அதெல்லாம் வேறு. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் என்ன செய்யலாம், தவிர்த்து கொள்ளலாம். மற்றபடி தீட்டு கீட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, தாராளமாக போகலாம். போயிட்டு வந்து குளிச்சுட்டு அனுஷ்டானம் பண்ணிக்க வேண்டியது தான். எல்லா இடத்துக்கும் போகலாம். பெண்களுக்கு தீக்கை தடை இல்லை. மூன்று நாள் மாதவிடாய் காலங்களில் தாராளமாக பூசை பண்ணலாம், அனுஷ்டானம் பண்ணலாம், எதுக்கு தடை கிடையாது. எல்லாமே பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நமக்கு அதில் எந்த தடையும் இல்லை. வடமொழியில் தீட்சை, தமிழில் சொன்னால் தீக்கை, ரெண்டு ஒன்று தான்.
ஆணவ மலத்துக்கு போகிறதுன்னு ஆணவ மலத்தில் தான் கிடக்குது. மீண்டும் ஆணவ மலம் நீ எப்போ விட்டு அதை நீங்க நீங்கள் எங்கே நீங்கள் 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 போகிறதுனா விட்டுட்டீங்களோ? மீண்டும்னு என்ன அர்த்தம்? ஆ, எப்போ வெளியே வந்தீங்க போகிறதுக்கு? அங்கே தான் கிடக்குறோம்.
மீண்டும் பிறப்பு வருது.
ஆ.
ஆணவ மலம் இல்லைன்னா நேராக பெருமாள் திருவடி சேர்ந்துடுறோம்.
வேற
வேற வினாக்கள் இருந்தால் கேளுங்க. இந்த நேரம் வந்து மறுபடியும் கிடைக்காது. இன்னைக்கு கிடைச்ச மாதிரி மறுபடியும் இருபது நிமிஷம்லாம் டைம் கொடுக்க மாட்டோம். அடுத்தது பாடம் நடந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன சந்தேகம், பெண்கள்லாம் நிறைய கேட்குறாங்க என்கிட்ட. ஐயா தீட்டு ஆயிடுச்சுன்னா நான் நிறையா தலையாத்திரைக்கு போகும்போது நிறையா பெண்களை கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். தீட்டு நமக்கு கிடையாதுமா, சிவ வழிபாட்டுக்கு வந்த பின்னாடி தீட்டு தொடக்கம் எதுவும் கிடையாது. அது பெருமான் கொடுத்த இயற்கை உபாதை பெண்களுக்கு. அதனால் கோயிலுக்கு வாங்கினா நிறைய பேரை தலையாத்திரை கூட்டிகிட்டு போய்க்கிறேன்.
பிறந்தா தீட்டு, இறந்தா தீட்டு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பெரும்பான பூசிக்கிறதுக்கு எதுவும் தடை கிடையாது. எல்லாம் அடப்பு இருக்குது, இதெல்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாது. பெருமான தினம் பூசிக்கணும். தினம்னா என்னது, இருபத்தி நாலு மணி நேரம் பூசிக்கணும். நமக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை.
Twenty four into seven.
ஆமாம், அதை நோக்கி தான் செல்லணும். நாம் பண்ணலாம். வித்தவுட் லைசன்ஸ் வண்டி ஓட்டலாமா? ஓட்டலாமா ஓட்டக்கூடாதா? ஓட்டலாம். போலீஸ்லாம் பிடிக்கிறதில்ல. பயன், அதற்கு தக்க பயன் கிடைக்கும். தீக்கை பெற்று பூசை செய்வதற்கும் தீக்கை பெறாது பூசை செய்வதற்கும் கண்டிப்பாக பயனில் வேறுபாடு உண்டு. ஆனால் செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம், செய்யக்கூடாதெல்லாம் கிடையாது, தாராளமாக செய்யலாம். ஆமாம், பூசக்கூடாது. அதிகாரம், நீங்கள் சமய தீக்கை வாங்கினா தான் நீரிலே குழைத்து பூசுவதற்கான அதிகாரம். நீங்கள் பூசணுன்னா பூசிக்கங்க, ஆஸ் பர் லா, சரிங்களா? பூசுனா தப்பான்னு கேட்டால் ஆசைப்படுறீங்க பூசுங்க, பூசியாவது அந்த ஆசை வந்து அப்பா இதையாவது வாங்கிக்கலாமேன்னு வாங்கினா சந்தோஷம்தான். ஆனால் தூளமாக பூசலாம், அப்படியே திருநீரை தூளமாக எடுத்து பூசலாம். பதினாறு இடங்களிலே பூசுவதற்கு குருநாதன் இடத்து தீக்கை பெறுதல் அவசியம் என்று நூல்களிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை அப்படி செஞ்சுட்டா பாவமான்னு கேட்டிங்கன்னா பாவமெல்லாம் இல்லை. திருநீர் பூசுறதுனால ஒருபோதும் பாவம் வராது. அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ நான் இப்படி பூசிட்டேன் ஐயோ எனக்கு ஏதாவது பாவம் வந்துருமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஆனால் இதை லைசன்ஸு வித்தவுட் லைசன்ஸ், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது.
அதான் சொல்லிட்டேனேம்மா, வித் லைசன்ஸ் வித்தவுட் லைசன்ஸ், அவ்வளோதான். பூசையெல்லாம் தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? ஏம்மா அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? ஆ,
விசேடம் வாங்கிட்டா கூட
பூசை பண்ணுறதுன்னு ஆயிடுச்சு, வாங்கிட்டு பண்ண வேண்டியதானே. எல்லாத்துக்கும் என்ன பயம்? செய்யுமா செய்ய மாட்டோமான்னு பயந்துட்டு வாங்காமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் பூசை பண்ணுறீங்க, அப்புறம் வாங்குறதுல என்ன கஷ்டம்? வாங்கிக்க வேண்டியதானே, அவ்வளோதான். ஏன் இவ்வளவு ஒரு வேலையை செஞ்சாச்சு, ஒரு சீல் வச்சு ஆத்தன்டிகேஷனாக போயிட போகுது. ம் ஆ ஐயா, ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் சமயம் வாங்கினாலும் சரி, விசேடம் வாங்கினாலும் சரி, நீங்கள் செய்யறதில்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் செய்யறதில்லை, நீங்கள் வாங்கின தீக்கை உங்களை செய்ய வைக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க நாம் வாங்கிட்டா நாம் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா ஆகுமா ஆகாதான்னு. செஞ்சாலுமே நீங்கள் செய்யலை, புரியுதா? அந்த மந்திரம் உங்கள் அறிவை மாற்றும். மந்திரம் உங்கள் அறிவை மாற்றும். என்னைக்கு நாம் வந்து இப்போ வந்து நீங்கள் ரொம்ப காலம் பூசை பண்ணுறக்கூடிய அன்பர்களை கேட்டிங்கன்னா தெரியும், முதல்ல ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும், ஒரு மணி நேரம் ஆச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு அப்படிலாம் தோணும். ஒரு கால எல்லைக்கு மேலே அது என்ன ஆகிடும் உங்களுக்கு? இயல்பாயிடும். இயல்பாயிடும். எந்திரிச்சோமா குளிச்சோமா பூசை பண்ணோமா. இப்போ பூசை பண்ணுறங்கிறது நீங்கள் சாப்பிட்ற மாதிரி. என்னைக்காவது நான் சாப்பிடாம கீது விட்டுட்டா என்ன பண்ணுறதுங்க கேட்டிருக்கீங்களா? சாப்பிட்றோமா இல்லையாம்மா? மூணு வேளை அரை மணி நேரம் ஆகுது. என்னைக்காவது அரை மணி நேரம் சாப்பிட்றதுக்காவது என்னங்க பண்ணுறது கேட்டிருக்குமா? கேட்டிருக்குமா? என்ன ஒரு நாளைக்கு எட்டு மணிக்கு சாப்பிடும், ஒரு நாளைக்கு பத்து மணிக்கு சாப்பிடும், அவ்வளோதான். அதிகபட்சமாக போனால் அந்த எட்டு மணிக்கு சாப்பிட்றத பத்து மணிக்கு சாப்பிட்ருப்போம். ஆனால் அரை மணி நேரம் பூசை பண்ணோம்னா நான் கரெக்டாக பண்ணிடுவேன் அப்படின்னு ஒன்றும் நீங்கள்லாம் ஒன்றும் மெனக்கெட வேண்டாம், அது உங்களை கொண்டு போய் நிறுத்தும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு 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 ஆறு மாதம் வச்சுங்க குறைஞ்சபட்சம். அதில் கொஞ்சம் உங்களுக்கு நிறைய தடங்கள் வரும். முதல் ஆறு மாதத்தில் கொஞ்சம் பயிற்சி, இந்த பயிற்சியில் கொஞ்சம் கொஞ்சம் தடங்கள் வரும். ஒரு ஆறு மாதம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அது நீங்கள் செய்கிறதாவே உங்களுக்கு தோணாது. நீங்கள் அந்த என்னது காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிற மாதிரி, காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்ற மாதிரி பூசை என்ன ஆகிடும், உங்களுக்கு ரொட்டீன் ஆகிடும். செய்யலைன்னா தான் படபடப்பு வரும். நீங்கள் நல்லா பூசை பண்ணுற நண்பர்களை பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து மணிக்கு பூசை பண்ணுறாருன்னா பத்து மணி வரைக்கும் பூசை பண்ணுன்னா பத்து மணிக்கு அவருக்கு ஒரு படபடப்பாயிரும். கை அப்படியே என்னன்னு தெரியல, பரபர பரபர பரபரன்னு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னது, பூசை பண்ணலைங்கிறதே கூட தோணாது. ஆனால் உள்ள அந்த ஒரு பரபரப்பு வந்துடும். காரணம் அது உங்கள் இயல்பாயிடும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்படவெல்லாம் வேண்டாம். விரும்பினால் பெருமான் செய்து கொடுப்பான். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் விருப்பம்தான். கட்டாயம் அன்பர்கள் சிவபூசை பண்ணணும். சித்தாந்த சைவர்கள் சிவபூசை கட்டாயம் பண்ணணும். காரணம், அறிவை திருத்துவதற்கான ஒரே வழி. நீங்கள் ஆயிரம் நூல் படித்தாலும் ஆயிரம் வகுப்பு கேட்டாலும் கடைசியாக எல்லாம் எங்கே வந்து நிற்கும்? பூசையில் தான் வந்து நிற்கும். அதனால் கட்டாயம் என்ன செய்யணும்? தீக்க வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்கணுமா? இதெல்லாம் வந்து என்னது, கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தான். உங்களோட நிலையில் நாங்களும் இருந்தோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பவானி சிவனடியார் திருக்கூட்டத்திற்கு நடையாக நடந்தார் ஒரு ஐயா. எதற்கு? தீக்க வாங்கிக்கிங்க, தீக்க வாங்கிக்கிங்க. திருக்கூட்டம் இருக்குது, வழிபாடு இருக்குது, திருநீர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அவர் என்ன செஞ்சார்? தீக்க கட்டாயம் வாங்கணும். எல்லாம் ஒரு மணி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பேசுவார். எட்டு மணிக்கு அர்த்தஜாம பூஜை முடியும், பன்னெண்டு மணி வரைக்கும் பேசுவார். எல்லாம் பேசி முடிச்சு திருவருள் பார்க்கலாங்க ஐயா அப்படின்னு பதில் சொல்லுவோம். சலிக்கவே இல்லைங்க. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை அவர் நடந்தார். அவர் நச்சு தாங்காமல் நாங்கள் தீக்க வாங்கினோம். தீக்க வாங்கணும்லாம் வாங்கலை. இவர் என்னைய விடவே மாட்டேங்கிறார். அவர் என்ன தெரியுமா சொல்கிறார்? ஐயா நாங்களாம் ரொம்ப எல்லாம் நாங்கள் எண்பத்தெட்டில் எங்கள் வயசு என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்கள், பதினேழு பதினெட்டு வயசு. எங்கள் திருக்கூட்டத்தில் நாங்கள் தான் சீனியர். அண்ணா ஒன்று, அவருக்கு பத்தொம்போது வயசு, அடியானுக்கு பதினேழு வயசு, இன்னொரு ரெண்டு நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னோட ஒத்த வயசு. அவர் தான் பத்தொம்போது வயசு, மூணு பேர் பதினேழு வயசு, எழுபது குழந்தைங்க, பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிற குழந்தைங்க, எல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள். தீக்க வாங்கின எங்கிட்ட எல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நாங்களாம் சும்மா பிரகாரத்தில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறோம், போகிற வரோம் தீக்கையாவது அதுக்கெல்லாம் ஒரு ரூபா கூட ஏங்க நீங்கள் சரின்னு சொல்லுங்கள், நானே குருநாதரை கூட்டிகிட்டு வந்து வேள்வியும் நாங்களே பண்ணி உங்களுக்கு சாப்பாடெல்லாம் நாங்களே போட்டு தீக்க கொடுக்குறேங்கன்னார். யோசிச்சு பாருங்க. அப்போ கூட அவர் நச்சு தாங்காமல் தீக்க வாங்கணும். முதல் முதல்ல பவானி சிவனடியார் திருக்கூட்டத்துக்கு இப்போ இருக்காருங்க எங்களுடைய குருநாதர், அவருடைய அப்பா ஆடலரசையா அவர்கள் முதல் முதல்ல வருகிற போது அவர் சென்னையிலேருந்து அவரை வர வச்சு ஈரோட்டில் தங்க வச்சு ஈரோட்டிலேருந்து பவானி கூட்டிகிட்டு வந்து வேள்வி வழிபாடு, தீக்கை பெற்றவர்களுக்கு காலை அமுது, மதியான அமுது எல்லாம் அவங்க தான் ஏற்பாடு பண்ணி ஃப்ரீயாக தீக்கை கொடுத்தாங்க பவானியில்.
இன்னைக்கு போகிற பக்கமெல்லாம் வாங்கிக்குங்க வாங்கிக்குங்க அப்படின்னு சொல்கிறோம்னா அதை பெற்று அனுபவித்தால்தான் தெரியும். அதான் உண்மை. காரணம், அவங்க சொல்லும்போதெல்லாம் சொல்லுவான், எங்களுக்கு தட்சிணாமூர்த்தி தாங்க குருநாதர். நீங்கள்லாம் இன்றைக்கி சொல்கிறீங்க, எண்பத்தெட்டுலேயே நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு யாரும் குருநாதர் கிடையாது, எங்களுக்கு யார் குருநாதர்? தட்சிணாமூர்த்தி தான் எங்களுக்கு குருநாதர் அப்படின்னு சொன்ன நிலையிலிருந்து பெருமான் இன்னைக்கு எங்கேயோ கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இந்த ஒரு ஆன்ம வளர்ச்சி, திருக்கூட்ட வளர்ச்சி என்பது குருநாதருக்கு செய்த வழிபாடு ஒரு காரணம். சங்கம நனாவுடை பெருமானுக்கு நாம் எவ்வளவு ஆளாகி நிற்கிறோம் என்பது எவ்வளவு உண்மையோ, அந்த நிலையில் வலுவாமல் நிற்கணும்னா குரு வழிபாடு இல்லைன்னா வலுவிடுவோம். குரு வழிபாடு இருந்தால் தான் திருவருளை நோக்கி நீங்கள் என்ன செய்ய முடியும்? அங்கே இங்கே தலையை நெவுத்தாமல் நேராக போகணும்னா குருநாதர் துணை இல்லாமல் போக முடியாது. அது அந்த பூசையும் அஞ்செழுத்தும் நம்மை அப்படி பிடிச்சி நிற்கும், ஒரு நேர் பார்வையில் கொண்டு போகும். அதற்கு எங்க நாங்கள் தான் உதாரணம், வேறு யாரும் உதாரணம் இல்லை. வாங்கலாமா வாங்கலாமான்னு கேட்டால் நீங்கள் கேட்குற கேள்வி நான் அந்த இடத்துல என்ன தான் பார்க்குறேன், சரிங்களா? நீங்கள் கேட்ட கேள்வியே முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள்லாம் கேட்டோம், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இனிமேலும் கேட்க வேண்டாம், தயவு செஞ்சு வாங்கிருங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ அது ஏதோ ஐயா இருக்கிறாரு ஐயா இருக்கிறாரு கேளுங்க. மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமீன் வாய்த்தது நம் தமக்கு இதோர் பிறவி மதித்திடுமின்கள். எனவே நம்ம படிக்கிற பாடம் எல்லாம் சித்திக்கணும்னா கட்டாயம் உபதேசம் வேண்டும். அஞ்செழுத்து உபதேசமும் சிவபூசையும் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வேணும், சந்தேகமே வேண்டாம். நீங்கள் பூசை வாங்கிட்டு உங்களுடைய ஞான நூல் பயிற்சிக்கும் பூசை வாங்காமல் ஞான நூல் பயிற்சி செய்வதற்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேறுபாடு அது நீங்கள் பயிற்சி செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அது வரைக்கும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நீங்களே தெரியும், அடடா நம்ம இப்போ நாலு வருஷமாக சித்தாந்தம் படித்தோம், அப்போ இந்த நூல் எனக்கு வேறு மாதிரி தெரிஞ்சுது, தீக்கம் வாங்கி பூசை பண்ணிட்டு பார்த்தா இந்த நூல் வேறு மாதிரி தெரியுது. இதெல்லாம் அனுபவத்தில் தான் காண முடியும். சொல்லி என்னதான் இனிக்குது இனிக்குது இனிக்குதுன்னு சொன்னாலும் சாப்பிட்டா தான் தெரியும். அதனால் அந்த சந்தேகமே தயவு செஞ்சு இந்த சபையில் இருக்கிற யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். வாங்கணுமா அப்படிங்கிற சந்தேகம் வேண்டாம். என்னால் செய்ய முடியுமா என்கின்ற சந்தேகம் வேண்டாம். ஏன்னா வாங்கணுமான்னு கேட்டால் கட்டாயம் வாங்கணும், செய்ய முடியுமான்னு கேட்டால் பெருமான் செய்து கொடுப்பான். அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம்.
பேர் எப்போ கொடுக்கறதுன்னு கேட்குறாங்க. பேர் எப்போ கொடுக்கறதுன்னு கேட்குறாங்க தீக்கைக்கு. மகிழ்ச்சிம்மா.
ஏற்கனவே ஒரு முப்பத்தஞ்சு பேர் வந்து பேர் கொடுத்து தீட்சையை கொடுத்து தேதி கொடுத்து அது ஒத்தி வைக்கப்பட்டது. இப்போ யார் யார் பேர் கொடுக்குறீங்களோ கொடுங்க, எல்லாம் சேர்த்து வாங்கிடலாம். போன வருஷம் எண்பத்தஞ்சு பேருக்கு வாங்கி கொடுத்தோம். இந்த வருஷம் பேர் கொடுத்து ஒரு முப்பத்தஞ்சு பேர் கொடுத்தோம், நாற்பது பேர் கொடுத்தோம். அது தவிர்க்க முடியாத காரணத்தில் ஆதீனத்தில் தள்ளி வச்சுட்டாங்க. அதோட சேர்த்து இப்போ கொடுக்குறவங்க பேரையும் சேர்த்து வாங்கிடலாம். சரிங்களா?
சொல்லுங்கய்யா.
எல்லாம் வாங்கலாமா? எல்லாம் வாங்கலாம்.
வாங்கலாம், வாங்கலாங்கம்மா, வாங்க. எல்லாம் செஞ்சு எல்லாம் சொல்லுவார் ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. எது? ஆமாம், எதுக்கு இப்போ ஏன் பேசக்கூடாது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாருக்கிட்டையும் பேசலாம், யார் பேசக்கூடாதுன்னு.
பட்டட்டெல்லாம் அற வேண்டாம்மா. நீங்கள் என்ன இப்போ செஞ்சிட்ருக்கீங்களோ அதை நல்லா செய்யலாம். உங்களை சாமியாரால் யாரும் போக சொல்ல மாட்டாங்க. தீக்கை வாங்கினா சாமியாராக போகிற வேலையெல்லாம் இல்லை. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படி நல்லா இருக்கலாம். தீக்கைன்னா ஏதோ சன்னியாச தீட்சை இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்குது. சன்னியாச தீட்சையெல்லாம் கிடையாது. நீங்கள் இப்போ என்னென்ன எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே இருக்கலாம். எக்ஸ்ட்ரா காலையில் ஒரு பத்து நிமிஷம் அனுஷ்டானம் பண்ண போகிறீங்க. பதினாறு இடத்துல திருநீர் வச்சு மாலை வச்சு நூற்றி எட்டு தடவை என்ன போகிறீங்க, அவ்வளோதான்.
அதான் அதுக்கு தான் ஐயா சொன்ன மாதிரி
நீங்கள் சாதாரணமாக அஞ்செழுத்து சொல்கிறதுக்கும் குருநாதர்கிட்ட உபதேசமாக வாங்கி சொல்கிறதுக்கும் வேறுபாடு இருக்குது. சொல்லுங்கள். ஒன்றும் கிடையாது.
திருவருள் சம்மதம் இங்கே, அவ்வளோதான்.
உங் ஐயா, உங்களுக்கு எங்கு நிறைவு பிறக்கிறதோ, உங்களுக்கு எங்கே நிறைவு பிறக்கிறதோ அங்கே நீங்கள் இருக்கணும். இப்போ அங்கே போயிட்டு வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும், இங்கே வந்ததுனால என்ன ஆச்சு, எதில் உங்களுக்கு நிறைவாக இருக்கிறதோ அங்கே நீங்கள் இருங்க. ஒரு காலத்தில் அது பெருசாக தெரிஞ்சால் அங்கே போக வேண்டியதுதான், இது பெருசாக தெரிஞ்சால் இங்கே வரணும். எது பெருசு என்பதை நான் இப்போது சொல்ல இயலாது, அது அவரவர் அனுபவத்தில் காண்க.
அங்கே சைவத்துக்கு எங்கள் சைவ சித்தாந்த வகுப்பு வந்தால் யாரும் கேள்வி கேட்டாங்க நம்ம பின்னாண்ட, புலால் உணலாமானே, புலால் உண்ணக்கூடாது உண்ணக்கூடாது இப்போ தான் ஐயா சொன்னார். அந்த இடத்துக்கு போகிறதே தவிருங்கன்னா சரி மறுபடியும் அந்த கேள்வி இங்கே வருது. மறுபடியும்
வகுப்புக்கு வந்தால் உண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் ஆப்ஷனு. தீக்க வாங்கினீங்கன்னா சாப்பிடக்கூடாது,
அதுதான் உண்மை.
ம் நீங்கள் வகுப்புக்கு வந்தாவே சாப்பிடாம இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை இல்லைங்க என்னால் முடியாதுன்னா அது உங்கள் ஆப்ஷன். ம் தப்பில்லை. அவ என்னங்க அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க நீங்கள் தான் சாப்பிடக்கூடாது. வீட்டுக்கார அம்மா சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டியும் சரி, அதுக்கெல்லாம் ஒன்றும் கணக்கு இல்லை. உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு சின்ன உதாரணம், நம்ம மையத்தில்
உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் விட்டுருவாங்க. நீங்கள் விடுன்னு சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் அந்த பூசை அந்த இடத்துல திருவருள் விளங்க விளங்க அவங்க அறிவும் திருந்தும்.
அவங்கவுங்க வினையை அவங்கவுங்க தான் அனுபவிச்சு கழிக்கணும். கணவர் வந்து மனைவி, மனைவி கணவர் அதெல்லாம் கிடையாது. அது உங்க அது கேட்ட
அவங்க மனைவி அவங்க வினை பயன் காரணமா அவங்களுக்கு அவங்க மனைவியா வந்திருக்காங்களே தவிர அவங்களுக்கும் நமக்கும் அதுதான் சொந்தம், சரிங்களா? அப்ப நாம போகும்போதோ வரும்போதோ யாரும் யாரும் துணை கிடையாது. எங்க பூமியில வந்து வாழும்போது அந்த ஆன்மா நமக்கு துணை. அதான் விஷயம்.
நீங்க எடுத்துட்டு வந்த மூட்டை நீங்க தான் சுமக்கணும். நீங்க அதாம்மா, நீங்க எடுத்துட்டு வந்த சுமையை நீங்க தான் சுமக்கணும். அவர் எடுத்துட்டு வந்த சுமையை அவர் தான் சுமக்கணும். அவர் தான் அனுபவிச்சு கழிக்கணும், நீங்க தான் அனு கழிக்கணும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆ அதெல்லாம் சித்தாந்தம் படித்தா இதுதான் இதுதான் இதெல்லாம் இங்கே வந்து இங்கே இங்கே வந்தால் தான் அந்த அறிவு தெளிவுபடும். அதே மாதிரி நான் செஞ்ச பயணம் என் பிள்ளைக்கு போய் சேரும்.
சரி ஐயா, சந்தேகம் சந்தேகம் தான் கேளுங்க. உங்களுக்கு மியூச்சுவல் டிஸ்கஷன் முடிச்சுட்டு பேசிக்கங்க. ஆ வேறு ஏதாவது ஐயா உண்டா? நிறைவு செஞ்சிடலாமா?
நிறைவு செய்ய ஆ
அது பெரிய புராண வகுப்பு தான் எடுக்கணும்.
அதுமா ஆ அதெல்லாம் வந்து நம்ம தனி வகுப்பு தான் வைக்கணும். இது வந்து பாடத்திட்டத்தோட ஆ வைக்கலாம். இருக்குமா, கொஞ்சம் திருமந்திரம் ஓடிட்டு இருக்குது அது. ஏன்னா நாலு ஞாயிற்றுக்கிழமை ஷெட்யூல் கரெக்டாக இருக்குது. வைக்கிறேன் வைக்கிறேன் பெரிய புராண வகுப்பு வைக்கலாம். திருமந்திரம் வகுப்பு இப்போ ரெண்டு ஆண்டு முடிய போகுது. அது முடிச்சுட்டு அது எது அது முடிஞ்சுன்னா திருமந்திரம் முடிச்சுட்டு அடுத்தது பெரிய புராண வகுப்பு தான் வைக்கலாம். ஆ எல்லா ஞாயிற்றுக்கிழமை வச்சிங்கன்னா நான் அடியனுக்கு வந்து நேரமே இல்லைங்கம்மா. அந்த ஒரு வகுப்பு நடத்தணும்னா நான் அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து இது க்ளீன் பண்ணுறதுலேருந்து ரெடி பண்ணி மடத்தை ரெடி பண்ணி பண்ணணும். அதுக்கு வேணா ஆளுங்களை பார்க்கணும். எல்லாம் இருக்குது, சிரமம் கொஞ்சம் இருக்கு. பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டா சன்னதிக்கோர் மெஞ்ஞானு பானுவாகி குயிலாடு பொழில் திருவாடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாது மரபுடையோன் திருமரபு நீடோடி தலைகமாதோ திருமரபு நீடோடி தலைகமாதோ திருமரபு நீடோடி தலைகமாதோ. வான்மிகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம்ம பார்வதி பதையே அரகராமா ஆதேவா. சரி.